ஹாய், அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் தாங்க. ஏன் நினச்சிட்டேன்னா, நீங்கள் தருகின்ற சப்போர்ட்டால் தான் எங்களுடைய சேனல் வந்து நிறைய வீடியோக்களை நாங்கள் போடுவதற்கு ஊக்குவித்து கொண்டிருக்கோம். ஏற்கனவே என்னுடைய சேனல் ஒன்று வந்து இப்போ கட் ஆகிட்டது. இந்த சேனலுக்கு கூடிய சப்போர்ட் தாங்க. நீங்கள் இன்னும் கூட கூட சப்போர்ட் தரும்போது உங்களுக்கு நன்றாக இருக்கும். இங்கே நான் மொன்றியல்ல இருந்து, கனடாவில் இருந்து உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதில் வந்து இந்த வீடியோ இன்றைக்கு வந்து பொங்கல் வீடியோ நான் எடுக்க போகிறேன். வாங்க உள்ளுக்க போய் பொங்கல் இப்படி பொங்கல் சாமான்கள் வாங்குறேன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். மொன்றியலில் கடைகள் இருக்குது, தமிழ் கடை இருக்கோண்டு எல்லாம் நிறைய பேர் கேட்கிறார்கள். வாங்க உள்ளுக்க போவோம். இங்கால வந்தீங்கன்னா பாருங்கள், இதுதான் அந்த இடம். இந்த இடம் வந்து கோட்ஸன் கதிர் ஃபுல்லாகவே தமிழ் ஏரியா தான். இங்கே வந்து ஃபுல்லாக தமிழ் ஆக்கள் தான் இருக்கணும். இப்போ வந்தவர்கள்லாம் இங்கால தான் இருக்கிறார்கள். இப்போ இந்த விசிட்டிங் விசா அதுகள் இதுகள் எல்லாம் வாரவர்கள் எல்லாம் இந்த ஏரியாவில் தான் ஃபுல்லாக இருக்கிறார்கள். பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி எல்லாம் பஸ் எல்லாம் எல்லா வசதியும் இருக்குது இங்கே. பாருங்க, இது இங்கே தான் நான் உள்ளிட போகிறேன். ஃப்ரூட் கவியில் இன்றைக்கு பொங்கல் சாமான் வாங்குவோம். ஆனால் நிறைய தமிழ் மக்கள்லாம் நிற்கிறார்கள், தமிழ்நாட்டு மக்கள்லாம் நிற்கிறார். பாருங்கங்க பாருங்க, தமிழ்நாட்டு மக்கள்லாம் ஃபுல்லாக நின்று கொண்டு அங்கே கரும்பு வேணுமென்று நிற்கணும், மாவிளை வேணுமென்று நிற்கணும். இவ்வளவு இவ்வளவு என்றால் மாவிலையே இப்போ 21 மாவிளை வேணுமா? எனக்கு இன்றைக்கு தான் தெரியும். பாருங்கள், 21 மாவிளை. அத்தோட வந்து என்னென்னு சொன்னால் மாவிளை, மற்றது கருவேப்பிலை எல்லாம் வந்திருக்குது. இன்றைக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்குது. Hi, how are you? Bonjour. You parlez French? Okay. Ne parlez English? Okay, you parlez only French, yeah? Okay. வார பாருங்க, இவர் தான் தமிழ்நாட்டிலேருந்து வந்தவர். அங்கே பையோடய திரிகிறார் இவர், மாவிளையோட திரிகிறார். எத்தனை மாவிளை வாங்கினீங்க நீங்கள்? ம், தமிழ்நாட்டுக்கு எங்கே இருக்கிறீங்க?
இது மஞ்சள் மஞ்சள் மரம்.
தமிழ்நாட்டில் எங்கே இருக்கிறீங்க? சென்னையா? திருமங்கலமா? ஏன் நான் திருமங்கலத்தில் தான் இருந்தேனா? அங்கே அம்மா எல்லாம் திருமங்கலத்தில் தான் இருந்தவங்க, அங்கே தான் சித்தவங்க.
ஓ, முருங்கங்காய் நல்ல முருங்கங்காய் வந்து.
இங்கே பாருங்க முருங்கங்காய் பாருங்க, சூப்பர் முருங்கங்காய் வந்துருக்கு, களி முருங்கங்காய் வந்துருக்குது பார்த்தீங்களா? கரும்போட வாரார் பாருங்க, இவர் இவ்வளோ பெரிய கரும்பை தூக்கி கொண்டு வாராருண்டு. ம், இங்காலெல்லாம் மரக்கறி, ஃபுல்லாயே மரக்கறி. இங்கால கொவ்வக்காய் இருக்குது பாருங்கோ, இவ்வளோ கொவ்வக்காய் இருக்குதுன்னு பாருங்க.
இங்கே கொவ்வைக்காயும் வந்துருக்குது. நல்ல கொவ்வைக்காய்.
இந்த கொவ்வக்காய் பாருங்க, ஊரில் கொவ்வக்காய் கிளி கொந்தா நாங்கள் விட்டுடுறோம்.
ம் ம்
அதை கொந்தி அதை கொத்தி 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 சாப்பிட்டு போட்டு அப்படியே போட்டுடும் கிளி. என்னென்னு சொன்னால் கிளி. இங்கே வாழையை பாருங்கள், இந்த வாழையில் வெட்டி கொண்டு விடுறோம். ஏன்னா அவ்வளோ பெரிய வாழை வச்சுக்கணும் அந்த கடைக்குள்ள வந்து பார்த்தீங்களா, அவ்வளோ பெருசுன்னு சொன்னால்
உங்களுக்கு வேணுமா மாவுல? எத்தனை வேணும்?
சரியான பிஸியாக நிற்கிறா அவ பயங்கர பிஸியாக நிற்கிறா.
அப்படியா?
வாக்கு லைனில் நின்று தான் இப்போ நான் வாழையில் வாங்கணும். இங்கே பாருங்க, எல்லோரும் லைனில் நிற்கணும்.
லைன்ல இருந்து வாங்கணும் போல இருக்கு.
கரும்பு, வாழையில், வெத்திலை மூணும் இதில் லைனில் நின்று வாங்கணும்.
கட்டுற வாங்க. ம் பொங்கல் பானை
இங்கே பாருங்க மஞ்சள் இது. மற்றது வந்து இங்கே பாருங்க பொங்கல் பானையில் பாருங்க, பொங்கல் பானைகள், இப்போ பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இருக்கின்றது, வாங்கலாம்.
பிசி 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 செம பிசி.
இவர் வந்து பயங்கரமாக தேடுறார், எல்லாம் தேடுறார். மஞ்சள் மரம், மற்றது மாவுளை எல்லாம் தேடு. ஏன்னா தமிழ்நாட்டு ஆக்களுக்கு தான் பொங்கல் முறை தெரியும், எங்களுக்கு பெருசாக முறை தெரியாது. நாங்கள் வந்து என்ன செய்கிறோம்னால் சும்மா பொங்கல் பொங்குறோம். ஆனால் அவர்கள் வந்து எல்லாம் முறைப்படி தான் செய்வார். Hello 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 madam, hello madam பேச நிற்கிறா, பிஸியாக நிற்கிறா.
ஓ வா.
ஹலோ ஹலோண்டவே வரா. அண்ணே உங்களுக்கு தமிழ் தெரியுமா? எப்போ ஏன் இங்கிலீஷில் அழைக்கிறீங்க?
ஓ வாங்க.
இதானே வேறு அந்த அங்கே பாருங்க வாழையிலையெல்லாம் பைப் பேப்பரில் போட்டு சுற்றி போட்டு வடிவாக தெரிவினம், பிய்யாத கணக்கு தெரியும். ஹலோ, இங்கே மாவிலையை பாருங்க, இவ்வளோ மாவிலையான்னு சொல்லி நான் ஹலோ ஹலோண்டு களைச்சி போனேன் நான் வாக்கு. ஹலோ you கிமி. இங்கே பாருங்க பூக்கள் இருக்குது, எல்லா பூக்களும் இருக்குது, மஞ்சள் மரங்கள் இருக்குது, மாவிளை இருக்குது, எல்லாமே இருக்குது பாருங்க. எல்லாம் கட்டுக்கட்டாக போட்டு கிடக்குது. கட்டுக்கட்டாக இங்கே பாருங்க பூக்கள் எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் வந்தீங்கன்னா, இங்கே கடைக்கு வந்தீங்கன்னா எல்லாமே வாங்கி கொண்டு போகலாம், ஒரே அடியாக வாங்கி கொண்டு போகலாம். பொங்கல் சாமான்கள் நிறைய பேர் கேட்கணும், பொங்கல் சாமான் இங்கே வாங்குகிறோம் ஒன்றியல்லேருந்து. நீங்கள் ரெண்டு கடை இருக்குது, ஒன்று தரிசினி இருக்குது, ஒன்று வந்து ஃப்ருக்கவி இருக்குது. மற்ற அங்கே பார்க் மெட்ரோலேயே நிறைய கடை இருக்குது. இங்கே கொசங்கத்துக்குன்னு சொன்னால் இந்த கடையெல்லாம் இருக்குது. மாம்பழங்கள், வாழைப்பழங்கள், அரிசி வகைகள், எல்லா அரிசியும் இருக்குது. மொட்டைக்கரப்பன், பூனரி, உங்களுக்கு தேவையான அரிசிகள் எல்லாமே வாங்கலாம். இங்கே பாருங்க மஞ்சள் மரத்தை வாங்கியாச்சு. இந்த பெரிய மரம், மக்கள் பிஸியாக நிற்கணும்.
பாருங்க எல்லாம் பாருங்க எந்த பெரிய கடைன்னு சொல்லி. கனவேர் கேட்குறவே எங்கே இருக்குது என்றால் இது வெசினாவில் வந்து இந்த கடை இருக்கின்றது. இது வந்து கோச்சங்கதிரில் இருக்குது. வெசினாயில் கோச்சங்கதிரில் இருக்கின்றது. இதில் எல்லாம் சாமி படத்துக்குரிய இதுகள் எல்லாம் இருக்கின்றது. விபூதி, ஊதுபத்தி, மற்றது இதில் வந்து இந்த எண்ணெய் வகை எல்லாம் இருக்கின்றது. அவை இந்த சுவாமி படத்து சுவாமிக்கண்டே அந்த எண்ணெய் செய்து வச்சுக்கிறார்கள். அந்த பழங்கள் எல்லாம் இருக்குது. ஆப்பிள் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. மாம்பழம், ஆப்பிள் எல்லாமே இருக்குது. உங்கள் விரும்பினது எல்லாம் வாங்கி கொண்டு போகலாம். எல்லோரும் பிஸியாக வாங்கி கொண்டு நிற்கிறோம். ஊதுபத்தி எல்லாமே இருக்குது. நான் ஊதுபத்தி எத்தனை வந்தேன், நான் அங்கே வச்சு நான் தெரியல. அரிசியல் எல்லா அரிசியும் இருக்குது. நாங்கள் இட்டலி அரிசியில் இருந்து எல்லா அரிசியும் இருக்குது. ஜோக்கெட் எல்லாம் இருக்குது வேறங்க. எங்கே சமோசா பட்டி இருக்குது வேறங்க. 4 ரூபா போட்டு கிடக்கு. ஓயில் எல்லாம் இருக்குது. மற்ற ஊரில் இருக்கிற சோடா வகை இருக்குது. எல்லா சோடாவும் இருக்குது. எனக்கு இங்கே நெட் இங்கே பாருங்க, முருங்கை இல்லையே கட்டை கட்டாக போட்டு வச்சுக்கணும். முருங்கை மேலே பைத்தங்க, மிளகறி, பச்சை மிளகாய், மிளகாய், குடை மிளகாய் எல்லாம் மக்கள் பிஸியாக தேடி கொண்டு நிற்கணும். எல்லாம் மிளகறிகள் எல்லாம் வாங்கி கொண்டிருப்பேன். இப்போ மத்தியானம் போனபடியே இவ்வளவு மக்கள். பின்னேரம் போனீங்கன்னு சொன்னால் அம்மா அங்கே நிற்கவே இல்லாது, அவ்வளோ க்ரௌட்டாக இருக்கும். பொங்கல் நாளில் பயங்கர க்ரௌட்டாக இருக்கும். தமிழ் கடை எல்லாத்துலேயும் சரியான க்ரௌட்டாக இருக்கும் பொங்கல் நாட்களில். என்னடா இன்றைக்கு வந்து நான் என்னடா எல்லா மரக்கறியையும் வாங்கி கொண்டு போய் நாளைக்கு சாம்பாரும் புக்கையும். நாளைக்கு என்னுடைய வீடியோ பாருங்கள். என்னென்னு சொன்னால் நான் புக்கையும் சாம்பாரும் வைப்பேனே. வீடியோ பாருங்கள், எல்லோரும் பாருங்கள் என்னுடைய வீடியோவை. நான் வந்து நல்ல ஹார்ட்டான ஆள் இல்லை, நான் சாஃப்டான ஆள். நான் வந்து எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நன்றாக வாழணும், அதுதான் என்னுடைய கொள்கை.
பொங்கலுக்கெல்லாம் பொருட்கள் வாங்கியாச்சு. இப்போ என்ன சொன்னால் எல்லாம் மிரக்கறி வந்து வாங்கியாச்சு. என்னென்னா சாம்பாருங்க மிரக்கறி 11 மிரக்கறி வைக்கணும், இல்லைன்னா 21. ஆனால் நான் 11 மிரக்கறி தான் வைக்க போகிறேன். மற்றது வந்து வாழை இலை பாருங்க, வாழை இலை என்ன விலைன்னு பாருங்கள். பொண்ணுக்கு கூட இவ்வளோ விலை இல்லை. வாழை இலை கூட மாறி பார்த்து எடுத்து போட்டேன், எடுத்துட்டேன். மற்றது வந்து கதலி வாழைப்பழம் பாருங்க, வாழைப்பழத்தை நொஞ்சு போய் வந்துட்டுது. ஸ்ரீலங்காலேருந்து நொஞ்சிட்டு வந்துட்டு இங்கே மாவிலையை பாருங்கள். மாவிலை வந்து 11 இல்லை 21 உன்னோட வாசலுக்கெல்லாம் கட்டக்கூடியதாக எடுத்தால் ஓகே ஓகே. என்னென்னு செஞ்சனால் இன்றைக்கி இது என்னென்று செய்வோம், ஊஞ்சல். இந்த மரத்தை பாருங்கள். இது வந்து நான் சின்னலேருந்து வச்சுனா நல்லா வளர்ந்துட்டுது. பார்த்தீங்களா இப்படி வளர்ந்துட்டேன். அது சிவனுடைய மரம்.
இங்கே Canada வந்து என்னடா பொங்கல் வந்து நாங்கள் வீட்டில் செய்யும்போது எல்லாம் சும்மா கழுவி போட்டு செய்யலாம், அடுப்பில் வச்சு பொங்கி போட்டு படைக்கலாம். ஊரில் இருந்தால் நல்ல வித்தியாசம் எல்லாம் செய்யலாம். மெழுகி வீடெல்லாம் மெழுகி மொத்தம் எல்லாம் துடைச்சி பின் சாணம் போட்டு மெழுகி பின் அது கோலம் போட்டு. அப்போ எங்களுடைய அம்மா எல்லாம் பொங்கலண்டா முதல் நாளே பெரிய ஆரம்பம். ஆனால் இங்கேண்டா அப்படி இல்லை. பொங்கலுக்கு நாங்கள் எங்கள் வீட்டை வாங்கி ஒன்று வச்சுட்டு வேலையெழுமா இருக்கும். அப்போ சும்மா பொங்கி போட்டு படைச்சி போட்டு இப்போ என்னங்க டைமும் இருக்காதானே போயிட்டு போயிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.